Goat திரைப்படம் திரைக்கு வருவதற்கு இன்னும் சில நாட்களே இருக்கிறது. ஆனால் திருவிழா இப்போவே ஸ்டார்ட் சார்.
மூணு நாள்
டிக்கெட் புக்கிங்கும் போது ஒரு சில வினாடிகளில் டிக்கெட் விற்று தீந்துருது. மொத்தம் எத்தனை ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகுது? படத்திற்கு எவ்வளோ பெரிய ஹைப் உருவாகி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் ஃபுல்லாக வந்து டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணல, அது ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. உலகம் முழுக்க ஐயாயிரம் ஸ்க்ரீன்ஸ் goat படம். சில தேட்டர்கள்லாம் வந்து எழுநூறுபாயில் வரைக்கும் டிக்கெட் விற்க சொல்கிறாங்க, கட்டாயப்படுத்துகிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் ஓடுது. அதனால தான் நாங்கள் வந்து சில தேட்டர்லாம் ஒன்றும் ஓப்பன் பண்ணல. கோயம்பேடு ரோகிணி தேட்டரில் நானூறுபாய்க்கு டிக்கெட்னு போடும்போது எல்லாரும் கொந்தளிச்சாங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீனு, ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீனில் ஆயிரத்தி நூறு வந்து goat போடுறாங்க. ஆயிரத்தி நூறுக்கு எத்தனை ஷோ?
ஒரு நாலு ஷோ ஒரு ஒரு வச்சா கூட நாலாயிரத்தி நானூறு ஷோ கிட்ட வந்து தமிழ்நாட்டில்
ஆமாம், நாலாயிரத்தி நானூறு. சாலிடம் முதல் நாள் முப்பது கோடியில் நாற்பத்தி நாலு கோடி வரும்னு ஒரு நண்பர் சொன்னது.
ஒரு தமிழ் படம் ஒரு மல்டி லாங்குவேஜுங்கிற வச்சுக்கலாம். விஜய் சாரை வந்து நான் வந்து அந்த ஆயிரம் கோடி அடிக்க மாட்டாருங்கிற ஒரு கண்டத்தை பார்க்கல. பிஸ்னஸ் வைஸாக ஆயிரம் கோடி இருக்கா சார் நம்ம தமிழ் சினிமாவுக்கு?
கண்டென்ட் நல்லா இருந்தால் அந்த படம் ஜெயிக்கும். ரெண்டாவது, விஜய் மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோவுக்கு கண்டென்ட் நல்லா இருந்து ஓப்பனிங்கும் சரியாக இருந்ததுன்னா ஆயிரம் கோடி கம்ப்ளீட்டு.
வலுவான திரைக்கதை இருந்து படம் வந்து ஒரு அந்த மூன்று மணி நேரம்ங்கும் போது அதில் லாக்லாம் இருக்காது, பக்காவாக இருக்குங்கிற மாதிரி venkat Prabhu அவர்களே சொல்லியிருக்காரு சார்.
கண்டிப்பாக. இது venkat Prabhu என்ன சொல்கிறாரு சார், ஒரு ஒரு ஓப்பனிங்கு, ஒரு இன்ட்ரோல் பிளாக்கு, ஒரு மாசான ஒரு கிளைமேக்ஸ். இப்போ பிரேம்ஜி எல்லா இதுலையும் இன்டர்வியூ கொடுத்துட்டு வராரு. அவர் என்ன சொல்கிறாரு, முதல் பதினாறு நிமிஷம் பதினாறு நிமிஷத்துக்கு அப்புறம் படம் வந்து கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுதுன்னு, ஆடியன்ஸ் உள்ளே போயிடுவாங்கன்றார்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Cheyyaru balu சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் நந்தா.
ரொம்ப நாள் சார் பார்த்து, எப்படி சார் இருக்கீங்க?
ஆமாம், நல்லா இருக்கேன்.
Goat திரைப்படம் திரைக்கு வருவதற்கு இன்னும் சில நாட்களே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி.
இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குது. மூணு நாள்.
ஆனால் திருவிழா இப்போவே ஸ்டார்ட் சார். எப்படி ஒரு ஊரில் ஒரு திருவிழானா ஒரு மூணு நாள் முன்னாடியே சொந்தக்காரங்களாம் ஒன்று சேர்ந்துங்கிற மாதிரி இப்போவே பசங்க எல்லாம் என்ஜாய் பண்ணி இதுதான் இதை பண்ண போகிறோம், டிக்கெட் புக் பண்ணுறதுக்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. டிக்கெட் புக்குங்கும் போது ஒரு சில வினாடிகளில் டிக்கெட் விற்று தீந்துருது. பார்த்துட்டு இருக்கோம். மொத்தம் எத்தனை ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகுது? படத்திற்கு எவ்வளோ பெரிய ஹைப் உருவாகி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
உண்மையிலே இந்த படத்துக்கு நீங்கள் இன்னும் தமிழ்நாட்டில் ஃபுல்லாக வந்து டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணல, அது ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குது. என்ன பஞ்சாயத்துனா, இது வந்து சோஷியல் மீடியாவில் வந்து தான் இந்த தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூஷன் வாங்கியிருக்கிற ரோமியோ பிக்சர்ஸ் அவங்க கிட்டத்தட்ட சில தேட்டர்கள்லாம் வந்து எழுநூறுபாயில் வரைக்கும் டிக்கெட்டை விற்க சொல்கிறாங்க, கட்டாயப்படுத்துகிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் ஓடுது. அதனால தான் நாங்கள் வந்து சில தேட்டர்லாம் ஒன்றும் ஓப்பன் பண்ணல. கோயம்பேடு ரோகிணி தேட்டரில் நானூறுபாய்க்கு டிக்கெட்டுன்னு போடும்போது எல்லாரும் கொந்தளிச்சாங்க, என்னங்க நானூறுபான்னு ப்ளஸ்ஸு ஸ்நாக்ஸோடு அப்படின்னு. அப்புறம் ரசிகர்கள்லாம் உள்ள சொல்லியிருந்தாங்க, நாங்கள் உங்களை ஸ்நாக்ஸ் கேட்டோமா, ஏன் எங்கள் தலையில் ஸ்நாக்ஸ் கொடுக்குறீங்க? இவ்வளோ சொன்னாலும் சோல்ட் அவுட்டுன்ற அளவுக்கு ஆகிடுது. அப்படி வருது, மாயாஜால்லாம் ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. இப்போ என்னென்னா, அந்த சிறப்பு காட்சி, இங்கே சிறப்பு காட்சி அஞ்சு அஞ்சு காட்சி இருக்கு இல்லையா, அந்த ஒன்பது மணி காட்சிக்கு பர்மிஷன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அதர் ஸ்டேட்டில் நாலு மணி காட்சி ஒன்று இருக்கு இல்லைங்களா, மொத்தமே கம்ப்ளீட்டுங்க. அது இந்த பக்கம் நீங்கள் கேரளா பக்கம் போக முடியாது, பெங்களூர் பக்கம், இங்கே ஆந்திரா எல்லாம் சோல்ட் அவுட் அங்கே. அப்படி அங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இங்கே ஓவராலாக உலகம் முழுக்க ஐயாயிரம் ஸ்க்ரீன்ஸ் GOAT படம், ஐயாயிரம் ஸ்க்ரீன்ஸ் ஒன்றே பாருங்கள். அதனால தான் கான்ஃபிடென்ட்டாக அவங்க வந்து ஆயிரம் கோடின்ற ஒரு விஷயத்தை இங்கே தொட்டிருக்காங்க.
சார் இப்போ ஆயிரம் கோடி வசூல் ஒரு தமிழ் சினிமா, ஒரு தமிழ் படம், ஒரு மல்டி லாங்குவேஜுங்கிற வச்சுக்கலாம். ஒன்றும் இப்போ விஜய் சாரை வந்து நான் வந்து அந்த ஆயிரம் கோடி அடிக்க மாட்டாருங்கிற ஒரு கண்ணத்தை பார்க்கல. பிஸ்னஸ் வைஸாக ஆயிரம் கோடி இருக்கா சார் நம்ம தமிழ் சினிமாவுக்கு?
இல்லை, இதில் ரெண்டு நீங்கள் கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி. இந்த லியோவுக்கு அப்படி ஒரு ஐப் உண்டாச்சு, நாமளே கூட நம்ம சேனலில் பேசணும் ஆயிரம் அப்புறம் திட்டம் ஆரம்பித்தாங்க வந்து.
ம்
அது அந்த எதிர்பார்ப்புக்கான காரணம் என்னென்னா, விக்ரம்னு ஒரு வெற்றி, மாஸ்டர் படத்துக்கு பிறகு விஜய் கூட லோகேஷ் கனகராஜ் சேர்ந்தது. அப்புறம் காஷ்மீருக்கு போகிறாங்க, தனி விமானத்தில் போகிறாங்க, சஞ்சய் தத் இருக்கார், பெரிய பிரம்மாண்டம், பெரிய ஐப் கொடுத்தாங்க. அந்த படம் செகண்ட் ஹாஃப் உண்மையிலேயே விஜய் ரசிகர்களுக்கும் ஆடியன்ஸுக்கும் ஒரு பிடித்தமான ஒரு ஒரு படமாக இருந்திருந்தால் அது கம்ப்ளீட் கண்டிப்பாக ஆயிரம் கோடிங்க. இப்போ GOAT மேலே சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த படம் ஆரம்பத்துலேருந்தே பாருங்க ஒரு ஐப்லேயே கொண்டு வரல. அது என்னென்னா, விஜய், அர் அர்ச்சனா கல்பாத்தி, venkat Prabhu இவர்களெல்லாம் சேர்ந்து தான். ஏன்னா லியோவுடைய பாடம் இருக்கு இல்லைங்களா, ஒன்றுமே வேணாம், சிம்பிளான ஒரு விஷயம், கண்டென்ட் நல்லா இருந்தால் அந்த படம் ஜெயிக்கும். ரெண்டாவது, விஜய் மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோவுக்கு கண்டென்ட்டு நல்லா இருந்து ஓப்பனிங்கும் சரியாக இருந்ததுன்னா ஆயிரம் கோடி கம்ப்ளீட்டு. இன்னொரு விஷயம், விஜய்க்கு ஒரு பெரிய பலம் என்னென்னா, அரசியலுக்குள்ளே உள்ளே இறங்கியாச்சு, கடைசி படத்துக்கு முந்தைய படம், இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்குற ஒரு விஷயம். சரி, venkat Prabhu ஒரு மேஜிக் ஒன்று பண்ணியிருப்பார், இது ஒரு பக்கம். இதெல்லாம் தாண்டி இப்போ ஐயாயிரம் ஸ்க்ரீன்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, இதை நீங்கள் இப்படி கால்குலேட் பண்ணி வாருங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்
கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்னு சொல்கிறாங்க சார்.
ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன், ஆயிரத்தி இரநூறு இருக்குது, ஆயிரத்தி நூறு தான். ஏன்னா ஒரு ஒரு ஊரில் அஞ்சு தேட்டர் இருக்குதுன்னு வச்சுங்க, மூணு வந்து GOAT போடுவாங்க, ஒரு ரெண்டு வேறு படங்கள், ஏன்னா அஞ்சுத்துலேயும் போட முடியாது. தமிழ்நாட்டில் மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீனு, ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீனில் ஆயிரத்தி நூறு வந்து GOAT போடுறாங்க. ஆயிரத்தி நூறுக்கு எத்தனை ஷோ?
ஒரு நாலு ஷோ ஒரு ஒரு வச்சா கூட நாலாயிரத்தி நானூறு ஷோ கிட்ட வந்து
ஆமாம், நாலாயிரத்தி நானூறு. எத்தனை சீட்டு இருக்குது? நீங்கள் க ஒரு மினிமமாக வச்சுக்கோங்க, முந்நூறு வச்சுங்க, முந்நூறு இன்ட்டு நாலாயிரத்தி நானூறு
ஒரு முந்நூறு வச்சுக்கலாம் சார். ஆஹா, அதை மல்டிப்ளை பண்ணி அப்போ ஒரு டிக்கெட் காஸ்ட் ஒரு அப்ராக்ஸ்
ஒரு டிக்கெட் காசு. நீ அப்ராக்சிமேட்டாக இரநூறுனே வச்சுங்க. அங்கங்கே ஏதோ சொல்கிறாங்க ஆயிரத்துக்கு போகுது, அப்புறமா நம்ம சொல்கிற மாதிரி நானூறுரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு இரநூறுபாய் வச்சுங்க.
எப்படி பார்த்தாலும் முப்பது கோடிக்கு மேலே வந்துருமே சார் முதல் நாள் தமிழ்நாட்டில்.
சாலிடாக முதல் நாள் முப்பது கோடியில் நாற்பத்தி நாலு கோடி வரும்னு ஒரு நண்பர் சொன்னது தமிழ்நாட்டில் மட்டும்.
தமிழ்நாட்டில் மட்டும். இப்போ ஓவராலாக சேர்க்கும் போது கோட்டோடைய வசூல் எவ்வளோ
ஒரே நாளில் நூறு கோடி கிளப்பில் வந்து இணைஞ்சிருது. அப்போ பாருங்கள், நீங்கள் கேரளாவில் கோபுரம் ஃபிலிம்ஸாக எடுத்திருக்காங்க, எழுநூற்றி இருபது ஸ்க்ரீன்ஸ், அங்கே பதினஞ்சு கோடி வந்துடுது.
இப்போ?
இதே மாதிரி நீங்கள் கலெக்ட் கால் கால்குலேட் பண்ண, அது ரொம்ப குறைச்சலாக. நீங்கள் வந்து ஓவர்சீஸில் ஓவர்சீஸில் அட்வான்ஸ் புக்கிங் பதினஞ்சு கோடி,
என்ன சார் ஓவர்சீஸில் ஒரு தமிழ் படம் பதினஞ்சு கோடி அட்வான்ஸ் புக்கிங்னா பெரிய விஷயம் சார்.
பெரிய விஷயம் வந்து. அதனால தான் அவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக ஆயிரம் கோடின்னு சொல்கிறதுக்கான காரணம் தான் வந்து. சும்மா வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு அடிச்சு விட்ற கதை கிடையாது. வந்து ரொம்ப கால்குலேட் பண்ணி ரொம்ப தெளிவாக ஏஜிஎஸ் நிறுவனம் அதுவும் அர்ச்சனா கல்பாத்தி கரெக்டாக இது பண்ணி அதை கொண்டு போய் சேர்க்குறாங்க. வந்து ஒரு பிஸ்னஸாக பார்க்கும்போது உங்களுக்கு படம் கண்டென்ட்டு பிடிச்சி போச்சு, மெகா ஹிட்டுன்னு வச்சுங்க, அந்த படம் வேறு லெவலில் போயிடுங்க.
ஸோ அப்போ ஒரு வலுவான திரைக்கதை இருந்து படம் வந்து ஒரு அந்த மூன்று மணி நேரம்ங்கும் போது அதில் லாக்லாம் இருக்காது, பக்காவாக இருக்குங்கிற மாதிரி venkat Prabhu அவர்களே சொல்லியிருக்காரு சார். ஒரு மூணு மணி நேரம் ஒரு லென்த்து ஒரு லென்த்தான ஒரு படமாக தான் பார்ப்பாங்க, நல்ல விறுவிறுப்போட திரைக்கதை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை அமைச்சிட்டாங்க அப்படின்னா இந்த வசூல் சாதனை சாத்தியம்.
கண்டிப்பாக. இது venkat Prabhu என்ன சொல்கிறாரு சார், ஒரு ஒரு ஓப்பனிங்கு, ஒரு இன்ட்ரோல் பிளாக்கு, ஒரு மாசான ஒரு கிளைமேக்ஸு. இப்போ பிரேம்ஜி எல்லா இதுலையும் இன்டர்வியூ கொடுத்துட்டு வராரு. அவர் என்ன சொல்கிறாரு, முதல் பதினாறு நிமிஷம் பதினாறு நிமிஷத்துக்கு அப்புறம் படம் வந்து கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுதுன்றார், ஆடியன்ஸ் உள்ளே போயிடுவாங்கன்றார். இது வந்து நான் எங்கள் படத்துக்காக சொல்லலை, பொதுவாகவே சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள், தேட்டரில் பார்த்த பிறகு தான் தெரியும். நீங்கள் வந்து ஃபோர்த்து ஃபஸ்ட்டு சிங்கிள் நல்லா இல்லை, ஃபோர்த்து சிங்கிள் நல்லா இல்லை, யுவன் சங்கர் ராஜா ஏமாத்திட்டார் இப்படிலாம் சொல்கிறீங்க, பிக் ஸ்க்ரீனில் அதை போய் பாருங்கள் அப்படின்னு சொன்ன மாதிரி அவங்க ப்ராடக்ட்டு அவங்க வசதியாக தான் பேசுவாங்கன்ற மாதிரி இருந்தாலும் இப்படி ஹைப் கொடுக்காதவங்க கடைசி நேரத்தில் இப்படி சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த கண்டென்ட் நல்லா வலுவாக வந்திருக்குன்ற ஒரு நம்பிக்கை தான். இவங்க ஆரம்பத்திலே அதை சொல்லியிருக்கலாம் இல்லைங்களா? இப்போ நெருக்கத்தில் இந்த இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கடைசி கட்ட தேர்தல்னு வாங்க தெரியுங்களா, பிரச்சாரம் இறுதி கட்ட இறுதி நாள் பிரச்சாரம் மாதிரி இப்போ தான் வந்து ஒவ்வொன்றா அது கூட பார்த்திங்கன்னா ரொம்ப ஓவராக கூட கொண்டு போகல.
இறுதி கட்ட இறுதி நாள் பிரச்சாரங்கிற மாதிரி
வந்து அவங்க என்னென்னா அந்த கண்டென்ட் மேலே பெரிய நம்பிக்கையாக இருக்காங்க. இல்லை எனக்கு நான் நான் ஒரு நண்பர் சொன்னார், ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஷோ அந்த டீம் வரைக்கும் போட்டு பார்த்துருக்குறாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இவர் விஜயோடைய மேனேஜர் ஜெகதீஷ் அப்படி விபி சார் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபயர்லாம் விட்டுருப்பார் வந்து சோஷியல் மீடியாவில் ஸ்டில்லு போட்டு.
ஜெகதீஷ்
அதில் ஒருத்தர் சொன்னது என்னென்னா, சார் ட்ரெய்லர்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது, ட்ரெய்லரை வச்சு ஏமாத்திருக்காரு venkat Prabhu, ட்ரெய்லருக்கும் படத்துக்கும் சம்மந்தமே இல்லைன்றார். என்னங்கன்னு நான் வேறெல்லாம் ட்ரெய்லரை சும்மா காமிச்சிட்டு வேறு மாதிரி கதை போதுங்கன்றார் அவர். டீமில் எதையும் வெளியே சொல்லிடாதாங்க, லீக்கேஜ் பண்ணிடாதீங்க, ஆடியன்ஸ் வந்து இந்த first day first day first show அதை பார்க்கட்டும், அதை அதுக்கு தெரிஞ்சு போயிடும். எனக்கு தெரிஞ்சு அவர் சிம்பிளாக சொன்னது என்னென்னா, ஒரு கதை நடந்துக்கிட்டு இருக்கு, பேரலாக இன்னொரு கதை நடந்துக்கிட்டு இருக்கு, அதை அப்படி ஜாயின் பண்ணியிருக்கா அப்படியே.
கதைக்களம் ரொம்ப வலுவாக இருக்கு, அதை நம்புறாங்க.
இல்லை, கதைக்களம் வலுவாக இருந்து தான் ஆகணும். நீங்கள் வந்து மேம் நீங்கள் வந்து நம்ம மறுபடியும் லியோவே எடுக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு அனுபவம் வாய்ந்த எஸ் ஏ சந்திரசேகர் தன் மகனை எப்படி கொண்டு வந்து அவர் அவர் தான் நிறுத்தியிருக்கார். இன்றைக்கி அவர் வந்து ஒரு மேடையில் மைக்கு பிடிச்சி அந்த படத்தில் செகண்ட் ஹாஃப் உள்ள த தவறுகள்லாம் சொல்கிறார், பேரை சொல்லாமலே. ஒரு குறிப்பிட்ட மதத்தில் நரபலி கிடையாதுன்றாரு, அப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள் கிடையாது. இது சம்மந்தமாக அந்த இயக்குனருக்கு நான் ஃபோன் போட்டு நான் பாராட்டின பிறகு நல்லா ஃபோனில் கேட்டவர், இதெல்லாம் தப்பாக இருக்குது தம்பின்னு உடனே, சார் லைன் கிடைக்கல சார், இதுவாகுது சார், நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் சார்னு ஃபோனை கட் பண்ணிட்டாரு அப்படின்றாப்புல. அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துடக்கூடாது. ரெண்டாவது இந்த கதை, ஏன்னா ஒரு சிம்பு வச்சு என்ன மாநாட்டில் என்ன பண்ணிட்டு போகிறாரு, அப்படின்னு. நீங்கள் மங்காத்தா கமிட் ஆகும்போது அஜித் ரசிகர்கள் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? நீங்கள் பேசாமல் பைக் ரேஸே போயிருக்கலாமே, ஏன் வந்து venkat Prabhu வந்து இந்த படத்துக்கு போட்டிருக்கீங்கன்னு. இன்றைக்கி வரைக்கும் மங்காத்தா தான் வந்து நிற்குது வந்து venkat Prabhu. அதை தாண்டி அஜித் சொன்னாருன்னு சொன்னாங்க இல்லையா, மங்காத்தாவோட நூறு மடங்கு இருக்குன்னு நாமளாம் கூட திட்டி இது பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் எதிர் எதிராக க கடை வச்சுக்கிறவங்க எப்படிலாம் சொல்லுவாங்கன்னு மேபி அவருக்கு அஜித்துக்கே கூட வந்திருக்கலாம்.
எப்படி?
ஏன்னா venkat Prabhuவே சொல்லியிருக்காரு வந்து அஜித்துடைய ரெஃபரன்ஸ்லாம் வந்து இந்த படத்தில் நிறைய இருக்குது அப்படின்னு.
ஆமாம் சார், அந்த படத்தில் அஜித் சாருடைய ரெஃபரன்ஸ் இருக்குங்கிறத நிறைய இன்டர்வியூக்களில் சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ஆ அது ட்ரெய்லரில் இருக்க ச்சே இனிமேல் குடிக்கக்கூடாதுன்னு பார்த்தா கூட அப்படின்னு அது மங்காத்தாவில் பேசுகிறது குடிக்க மாட்டேன்னு.
அப்போ ஒரு ஒரு டைலாகாக ஏதோ ஒன்று இருக்குமா சார்? ஆமாம், சத்தியமாக குடிக்க மாட்டாங்க.
நீங்கள் மங்காத்தாவில் பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டர் சீனில் வேலாயுதம் ஓடிக்கிட்டு இருக்கும், இதில் நிறைய இருக்குன்னு இப்படி கூட அஜித் கூட தோணிருக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம்
ஒரு ஸ்டார் நமக்கு வேல்யூவான ஒரு ந ஒரு ஒரு நடிகர், போட்டி அவங்க தானே, ஒரு இரநூறு கோடி ரூபா இரநூத்தம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. அதை ஒரு நொடியில் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு அரசியலுக்குள்ள த துணிச்சலாக போகிறாருன்னா ஏன் நம்ம வந்து ஒரு வாழ்த்து சொல்லுவார், ஏன் நம்ம வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடாது? நம்ம என்ன வாய்க்கா வர இப்போ தகராறு நடந்தது ரெண்டு பேருக்கும், ஒரு ஃபேன்ஸுக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம் தானே அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு குணம் கூட வந்திருக்கலாம். அதனால கூட அவர் சொல்லியிருக்கலாம், மங்காத்தாவை விட ஒரு நூறு மடங்கு இந்த படம் ஹிட் அடிக்கணும் வெங்கட் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இந்த கதை கேட்கும்போது கூட venkat Prabhu ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, இந்த ஒரு மாதிரி ஃபஸ்ட் ஹாஃப் பயந்துக்கிட்டே போய் சொன்னேன், சொல்லி முடிச்சோடனே விஜய் சார் வேறு லெவல்ரா போய் தம் அடிச்சுட்டு வா போ அப்படின்னு அமுச்சு விட்டாரு அப்படின்னு. இது எல்லாம் காரணம் என்னென்னா, இது வந்து இந்த படத்து மேலே ஐப்பை தாண்டி கண்டென்ட் நீங்கள் சொல்கிற மாதிரி வலுவாக இருக்குது அப்படின்னு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அது செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் கண்டிப்பாக தெரிஞ்சிடும்.
சார். இப்போ இந்த படத்துக்கு வந்து இன்டர்வியூ வந்து ப்ரொடியூசர் மேடமாக இருக்கட்டும், டேரக்டர் சாராக இருக்கட்டும், எல்லாருமே கொடுத்துக்கிட்டே இருக்காங்க சார். ஆனால் அந்த படம் சார்ந்து நடித்தவர்கள் இப்போ ஏன் விஜய் சார் தர மாட்டார்? அது நம்ம பிரசாந்த் அவர்களோ பிரபுதேவா அவர்களோ ஏன் சார் எந்த ஒரு இன்டர்வியூ பெருசு
ஆமாம், என்னன்னு தெரியலைங்க. வந்து அவங்க இன்னும் பிரபுதேவா ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, வாங்க ஒரு நாள் வாங்கன்னு சொல்லி இன்னும் இன்னும் ஒரு மூணு நாள் இருக்கு இல்லைங்களா, ஒரு நாள் எல்லாரையும் செட் பண்ணி இங்கே வந்து இந்த மேக்ஸ் ஸ்டுடியோ அது இதுன்னு ஒரு இடம்லாம் இருக்குது வந்து.
இல்லை ஏன் அதை கேட்குறேன்னா, அப்போ இது முழுக்க முழுக்க விஜய் சாரோட படமாக தான் இருக்க போதா? ஏன்னா இதில் இவர்கள்லாம் இருக்காங்க, இவங்களுக்கு என்ன ஸ்க்ரீன் கொடுத்துருவாங்கங்கிற ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்குல்ல.
இல்லை இல்லை ரெண்டாவது என்னன்னா இவங்க ஏதாவது வந்து லூஸ் டாக் விட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் கூட இருக்குது.
ஆ
ஏன்னா venkat Prabhu ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பார் வந்து தொண்ணூறுகளில் பிரசாந்த் பிரபுதேவா இவங்கெல்லாம் வந்து மைக் மோகன் எண்பதுகளே ஆளுமையாக இருந்தவங்க. நான் போய் என்ன தான் கதை சொல்லி அவங்க ஒரு நொடியில் வேணான்னு சொல்லியிருக்கலாம். நான் அவங்க என்னை நம்பி ஓகேன்னு சொன்ன பிறகு அவங்களுக்கான அந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்குது இல்லைங்களா, அதை பக்காவாக கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு என்னுடைய நன்றி. ஒரு காலத்தில் அவங்க ஓஹோன்னு இருந்தவங்க அப்படின்னு. இவங்க ஏதாவது தங்களுடைய கேரக்டரை வேற ஒரு விஷயங்களை சொல்லிட்டாங்களா என்ன ஆகிறது அப்படி அந்த மாதிரியான ஒரு சஸ்பென்ஸை ரொம்ப காத்து அடகாத்து வச்சுருக்காங்க பொழுது அது வந்து அதுவாக கூட ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஓகே சார், நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.